இனி செய்திகளை விரிவாக பார்க்கலாம். டெல்லியில் மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
திமுகவுடைய காவல்துறை மாண்புமிகு உயர்நீதிமன்றம் கொடுத்த உத்தரவுகளை எல்லாம் தூக்கி போட்டு விட்டிருக்கிறார்கள். அடிப்படையில் இந்தியா டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் சரத்து 25 அனைவருக்கும் வழிபடு உரிமையை கொடுத்திருக்கிறார்கள். நம்மளுடைய திருப்பரங்குன்றம் விஷயம் நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. திருப்பரங்குன்றத்தில் மாண்புமிகு உயர்நீதிமன்றம் உத்தரவு கொடுத்த பிறகு அங்கு போய் தீபம் ஏற்றுவதற்கு உத்தரவு கொடுத்திருக்கிறார்கள் மனுதாரர்களுக்கு. பொதுமக்கள் ஏதோ பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் போய் மனு கொடுக்கல, அதில் பொதுமக்கள் மனு கொடுத்திருக்கிறார்கள். பொதுமக்களினுடைய வாழ்வுரிமைக்காக வழிபாட்டு உரிமைக்காக மனு கொடுத்தது. அந்த மனு மாண்புமிகு உயர்நீதிமன்றம் வந்து நீங்கள் போய் வழிபடலாம் என்று உத்தரவு கொடுத்தார்கள். ஆனால் அந்த உத்தரவை தூக்கி போட்டு மீத்து விட்டார்கள். அதற்கு பிறகு அவர்கள் நீதிமன்றத்தில் முறையிடுகிறார்கள். அவர்கள் அப்போ மாண்புமிகு நீதிமன்றம் 50 CSI வீரர்களினுடைய உதவியோடு போய் நீங்கள் உங்களுடைய வழிபாட்டு உரிமையை நடத்தலாம், இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கின்ற வழிபாட்டு உரிமையை நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது என்று அந்த உத்தரவை கொடுத்தும் கூட CSI வீரர்களையும் கூட அனுமதிக்கவில்லை. அங்கு யார் சென்றாலும் கூட ஒரு காட்டாட்சி போல காவல்துறையினர் கைது செய்து கொண்டிருக்கிறார்கள். நேற்றைக்கு எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும், மூத்த தலைவர் திரு ஹெச் ராஜா அவர்களும், ப்ரொஃபசர் சீனிவாசன் உள்ளிட்ட எங்களுடைய மாநில நிர்வாகிகள் அங்கு சென்றவர்களை கைது செய்திருக்கிறார்கள். அமைதியான முறையில் போய் வழிபடுவதற்கு சென்றவர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். இந்து முன்னணியுடைய மாநில தலைவர் திரு காடேஸ்வர சுப்பிரமணியம் அவர்கள் தொடர்ந்து அங்கு வந்து மக்கள் வந்து சென்று வழிபாட்டு உரிமைக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவரையும் கைது செய்திருக்கிறார்கள். இப்படி தமிழ்நாட்டினுடைய காவல்துறை ஒரு மிகப்பெரிய அராஜகத்தை செய்துவிட்டு இன்றைக்கு திமுகவுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இங்கே ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அங்கே சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற வேண்டியது, கையில் எடுக்க வேண்டியது யார் பொறுப்பு? திமுகவுடைய பொறுப்பு. சட்டம் ஒழுங்கை சீர்குலைந்திருக்கிறது. ஒருவர் வந்து முறையாக போய் வழிபாடு செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கிறது. ஒருவருக்கு வழிபாட்டுரிமையை வந்து தடுத்து நிறுத்துவதற்கு யாருக்கும் எந்த அதிகாரமும் கிடையாது. உயர்நீதிமன்றத்தினுடைய 2 ஜட்ஜ் பெஞ்சு நேற்று தமிழ்நாடு அரசாங்கம் நேற்று சாயந்தரம் அவங்களுடைய மனுவில் இது அவங்க கொடுத்த மனுவை தள்ளுபடி செய்து அவர்கள் போய் விளக்கேற்றலாம், அவர்கள் போய் வழிபாட்டில் செய்யலாம் என்ற அந்த அவர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார்கள். அது செய்த பிறகும் கூட தமிழ்நாட்டினுடைய திமுக அரசாங்கம் ஓட்டு வங்கிக்காக, ஓட்டிற்காக ஒரு சார மக்களை அப்ளீஸ்மெண்ட், அதாவது அவர்களை ஒரு சார மக்களை செய்திருக்கிறார்.